அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நான் வந்து போர்ட்ரேட்டில் வச்சு ரெக்கார்ட் பண்ணுறனால நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் பார்த்தா தான் வீடியோ முழுசாக தெரியும். அதனால் நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் இந்த வீடியோவை பாருங்கள். உமாதேவி வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு அலகிலிருந்தும் சராசரியாக எத்தனை கேள்விகள் கேட்கப்பட்டன என்பதையும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை யூனிட் வைஸாக ஒவ்வொரு யூனிட்டாக பார்த்துக்கிட்டு வந்தோம். அப்போவே வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம், இந்த யூனிட்ல இவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நாம் அதை சொல்லாமல் தவிர்த்ததுக்கு சில காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே நம்ம ஒரு கால்குலேட்டடாக தான் நம்ம யோசிப்போம். மனித மனம் வந்து எதையுமே கணக்கு போட்டு தான் பார்க்கும். அப்போது இந்த யூனிட்ல இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, ஆனால் அந்த யூனிட்ல அவ்வளோ கம்மியாக தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போது அந்த யூனிட்டை ஒமிட் பண்ணிடலாமா, இதை மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு நம்ம கால்குலேட்டடாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்ட வீடியோஸ்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை இப்போ கொடுத்துருக்கிற சிலபஸ் படி யூனிட் வைஸாக பிரிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட சிலபஸை பாருங்கள். இதில் பிரிவு ஒன்று மொழி வரலாறு இருக்குது, பிரிவு ரெண்டு, பிரிவு மூணு, பிரிவு நாலு, பிரிவு அஞ்சு, இது எல்லாமே வந்து இலக்கணம். அடுத்து பிரிவு ஆறு சங்க இலக்கியம், பிரிவு ஏழு ஐம்பெருங்காப்பியங்கள், பிரிவு எட்டு பக்தி இலக்கியம். அந்த பக்தி இலக்கியத்திலேயே சிற்றிலக்கியங்கள் வந்து ஒரு துணை பிரிவாக தான் வருது. அடுத்து பிரிவு ஒன்பது உரைநடை, இதெல்லாம் இக்கால இலக்கியம். பிரிவு பத்தும் கிட்டத்தட்ட இக்கால இலக்கியம் மாதிரி தான். பிரிவு பதினொன்று வந்து படைப்பாற்றல், கவிதை, க கட்டுரை அப்படி இருக்குது. இந்த பிரிவு பத்துல கொஞ்சமே கொஞ்சமா திறனாய்வு இருக்குது. பிரிவு எட்டுல உட்பிரிவா இருந்த சிற்றிலக்கியம் அடுத்த இப்ப கொடுத்துருக்கிற சிலபஸ்ல தனி பிரிவா வளர்ந்துருக்குது. மொழி வரலாறு, சங்கம், சங்கம் மருவிய இலக்கியம், காப்பியம், பக்தி இலக்கியம், இதுல வந்து தனியா அழகு அஞ்சா பிரிச்சு சிற்றிலக்கியத்தை கொடுத்துருக்காங்க. இங்க இருந்த இந்த இடத்துல இருந்த பிரிவு ஒன்பது பத்துல இருந்த இக்கால இலக்கியம் வந்து இங்க அழகு ஆறுலயே வருது. இந்த இதுலயே அந்த அழகு ஆறுலயே கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், விருதுகள்னு பெரிய யூனிட்டா இதை கொடுத்துருக்குறாங்க. அழகு ஏழு வந்து இலக்கணம். இங்க பாத்தீங்கன்னா அழகு ஏழுங்கிறது ஒரு சின்ன யூனிட்டா இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பழைய சிலபஸ்ல ஒரு நாலு பிரிவுகள் சேர்ந்து இலக்கணம் அப்படிங்கிற ஒற்றை குடையின் கீழே வருது. அப்புறம் திறனாய்வு, திறனாய்வுக்கு இப்ப தனியா டெடிகேட்டடா ஒரு யூனிட் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நாட்டுப்புறவியல், தல தமிழோட தொடர்புடைய பிற துறைகள், இதெல்லாம் வந்து புதுசா சேர்த்துருக்குறாங்க. அப்போ இப்போ இது வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வந்து PGTRB ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த கல்வியாண்டில் கேட்கப்பட்ட வினா. இதை வந்து பழைய கொஸ்டின் பேப்பரை புது சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இதில் நான் பிரிச்சிருக்கேன். அப்போது நாலு பிரிவுகள் துணை பிரிவுகளாக இருக்கிற இலக்கணம் அப்படிங்கிறனால இதில் பாருங்கள், இலக்கணத்தில் அதிக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இதில் மட்டும் கிடையாது, இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்கப்பட்ட எல்லா பிஜிடிஆர்பிலையும் இலக்கணத்தில் தான் அதிக வினாக்கள் கே கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம இலக்கணத்தை ஃபோக்கஸ் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பழைய சிலபஸில் நாலு உட்பிரிவுகள் கொடுத்துருந்தனால இலக்கணம் அந்த இடத்துல பெருசாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து இலக்கணம் வந்து ஒரு யூனிட்டுக்குள்ளார அடங்கிருச்சு. இது வந்து PGTRB ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு கொஷின். அதை அதை வந்து நான் இதுக்கேற்ற மாதிரி பிரித்து வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு PGTRB கொஷின். இதை பார்த்தா மொழி வரலாறுல பத்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியம்ல பத்தொம்போது கொஷின், காப்பியங்கள் பதினஞ்சு, பக்தி இலக்கியம் எட்டு, சிற்றிலக்கியம் சிற்றிலக்கியம் அஞ்சு. இந்த மாதிரி இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இலக்கிய திறனாய்வு வந்து பழைய சிலபஸில் வெறுமனே ஒரு நாலஞ்சு வரிகள் தான் இருந்துச்சு, அதனால அதில் கம்மியாக கேட்டிருக்கிறாங்க. சிற்றிலக்கியமும் பக்தி இலக்கியத்தோட ஒரு கூறாக இருந்தனால அதுலேயும் வந்து ரொம்ப குறைவான கேள்விகள் தான் கடந்த காலங்களில் கேட்கப்பட்டிருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு PGTRB கொஷின், ரெண்டாயிரத்தி பதினேழு PGTRB, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது PGTRB, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு shift one P G T R B question, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு shift two P G T R B question. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற புது சிலபஸை பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் இருக்கு. அந்த பத்து யூனிட்டை இங்கே பழைய சிலபஸ் படி பார்க்குறப்போ இங்கே பாருங்கள், இலக்கணத்தில் மிக அதிகமான வினாக்கள் கேட்கப்பட்டிருக்குது. அதுக்கு அடுத்ததாக இக்கால இலக்கியத்தில் அதிகமான வினாக்கள் கேட்கப்பட்டிருக்குது. மற்றது எல்லாத்துல இருந்தும் ஒரு கணிசமான அளவில் ஒரு ஏற்ற இறக்கத்தோட வினாக்கள் வந்திருக்கிறத பார்க்குறோம். அப்போது பத்து யூனிட்டுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதை வந்து நம்ம ஒரு டிஆர்பி போர்டு வந்து என்ன நினைக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா போர்டு அப்படிங்கிறது வந்து ஒரு தனிநபர் எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது. போர்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு குழுவினர் எடுக்கக்கூடிய முடிவு. அப்படிங்கிறப்ப அதில் வந்து எப்படி வேணாலும் வினாக்கள் அமையலாம், எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கப்படலாம். ஒரு யூனிட் புறந்தள்ளப்பட்டு ஒரு குறிப்பிட்ட யூனிட்ல இருந்து அதிகமான வினாக்கள் கேட்கப்படலாம். அதனால தான் ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற கணக்குக்குள்ளார நம்ம போகலை. மொழி வரலாறு, சங்க இலக்கியம், சங்கம் மருவிய கால இலக்கியம், காப்பியங்கள், பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம் ஆக மொத்தம் அஞ்சு அலகுகளுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வீடியோவை போட்டாச்சு. அடுத்ததாக ஃபஸ்ட்டே வந்து திறனாய்வுக்கு போட்டாச்சு. நாட்டுப்புறவியலும் தமிழும் தொடர்புடைய பிற துறைகளுங்கிற யூனிட்ல இருந்து கடந்த காலங்களில் எந்த வினாவும் கேட்கப்படாதனால ugcnetல இருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை இந்த யூனிட்ல இருந்து என்னென்ன கேட்டிருக்காங்கிறதையும் நம்ம வீடியோவாக போட்டுட்டோம். அப்போது நம்ம இன்னும் பார்க்காதது எது அப்படின்னு பார்த்தா இக்கால இலக்கியமும் இலக்கணம் அப்படிங்கிற யூனிட்டும் தான். இக்கால இலக்கியத்திலிருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை இன்னும் கூடிய விரைவில் நாளை நாளை மறுநாள் கண்டிப்பாக பார்த்துடலாம். இலக்கணத்தில் இருக்க கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுக்கு வீடியோ போடுறது தேவையில்லாத வேலை. ஏன் அப்படின்னா ஒரு கேள்வியை பார்த்தோன்னே அது இலக்கண கேள்வியா இலக்கணம் இல்லாத கேள்வியான்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிட முடியும் இல்லையா? நம்ம எதுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் யூனிட் வைஸாக போடுறோம்னா, ஒரு கேள்வியை பார்த்த உடனே க அது எந்த யூனிட்னு கண்டுபிடிக்கிறது சற்று சிரமம், கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஒரு கேள்வி இலக்கண கேள்வியா இலக்கணம் அல்லாத கேள்வியா அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ugcnetல கேட்கப்பட்ட இலக்கணம் கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க நூற்பாவில இருந்து பாட்டியல் நூல்கள்ல இருந்து கேட்பாங்க. ஆனால் பிஜிடிஆர்பியில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நோக்கும்போது அதில் இலக்கணம் கேட் கேள்விகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பாட புத்தகங்கள்ல இருக்கிற இலக்கண விதிகள் அப்புறம் இலக்கணத்தை அப்ளை பண்ற மாதிரி பயன்பாட்டு இலக்கண வினாக்களாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால இதை வந்து நீங்க நீங்களே படிச்சிட முடியும், நீங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இலக்கணத்துக்கு ஒரு வீடியோ போடலாமான்னு கேட்டால் போடலாம் தான். எனக்கு வியூஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் போடுறதை விட உங்களுக்கு அது நேரம் விரயம்தான். நீங்கள் வந்து இலக்கணம் தொடர்பாக நீங்களே படித்து நீங்களே அதை எளிமையாக கண்டறிஞ்சிட முடியும். இக்கால இலக்கியம் தொடர்புடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை விரைவில் வீடியோவாக எதிர்பார்க்கலாம். இது வந்து ugtrb பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வியை வந்து நம்ம ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ் என்னென்ன வினாக்கள் வந்திருக்குன்னு பிரித்து வச்சிருக்கிறோம். இதுதான் மிக லேட்டஸ்ட்டாக வந்த கொஸ்டின். ஆனால் யூனிட் வந்து யூஜிடிஆர்பியோட சிலபஸ் கிடையாது, இது வந்து ugcnetஓட சிலபஸ்ஸு. ugcnet syllabus படி ugtrb கொஸ்டின்ஸை பிரித்து பார்த்ததுல பழந்தமிழ் இலக்கியங்களில் எட்டு தொகையிலேருந்தே பன்னெண்டு வினாக்கள் வந்திருக்கு, பத்து பாட்டுலேருந்து பன்னெண்டு வினாக்கள் வந்திருக்குது, பதினெண் கீழ்கணக்கு அப்புறம் அறநூல்கள்லேருந்து சில வினாக்கள் வந்திருக்குது, காப்பியங்களில் ஒன்பது, இக்கால இலக்கியங்களில் பதினாறு, இலக்கணத்தில் எப்பயுமே சொல்கிற மாதிரி சற்று அதிகமாகவே இருக்குது. தமிழக வரலாறுலாம் வந்து ugtrb சிலபஸில் கிடையாது. இதுலேயும் வந்து இலக்கிய திறனாய்வு வந்து குறைந்த அளவில் தான் இருக்குது. இதை நான் வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ugcnet syllabus படி இந்த ugtrb கொஸ்டின்ஸை நம்ம பிரித்து வகைப்படுத்தி இங்கே போட்டிருந்தாலுமே, ugtrb syllabus படியே பார்த்தாலுமே இதில் எல்லா யூனிட்டுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதனால் ஒரு குறிப்பிட்ட யூனிட்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதிக மார்க் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ஈக்குவலாக எல்லா யூனிட்ல இருந்துமே கேட்பாங்க அப்படின்னும் நம்ம உறுதிப்பட சொல்லிட முடியாது. எது இதற்கு எளிமையான தீர்வு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த யூனிட் வந்து எளிமையாக இருக்கிறதோ அதில் வந்து நீங்கள் அதிக ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிக்கணும். நீங்கள் எந்த யூனிட்ல வீக்காக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு சாப்பிடாமே இருக்கிறதுக்கு ஒரு உப்புமா கிண்டி சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி, ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு அதை ஓரளவு படித்து அதில் ஒரு பேசிக்கான பாதிக்கும் மேற்பட்ட ஒரு ஒரு யூனிட்ல உங்களுக்கு வரவே வராது, இலக்கணம் உங்களுக்கு வராது, அந்த யூனிட்ல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா அதில் பத்து வினாக்கள் கேட்குறாங்கன்னா அதில் அஞ்சு வினாக்களை எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை தான் நீங்கள் எடுக்கணுமே தவிர முழுக்க ஒரு யூனிட்டை வந்து அப்படியே விட்டுட்டு கடந்து போயிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எப்பயுமே நம்மளோட மேஜர் சப்ஜெக்ட் தான் வந்து டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. சைக்காலஜி சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உண்மையிலேயே வந்து டிசைடிங் ஃபேக்டர். சைக்காலஜி பற்றி சில விஷயங்களை வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரமே சைக்காலஜி குறித்து நம்ம ஒரு வீடியோவில் முழுமையாக பேசுவோம்.